आन्या र सँगै छ। यो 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 स

சேர்ந்து படிக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மாதம் அரசாங்கம் கொடுக்குது ஒரு ஸ்டைஃபண்ட் படிக்க வைக்கிறாங்க அது போக நம்மளுடைய அரசு பள்ளியிலேயோ அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலேயோ ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு உயர்கல்வியில நம்மளுடைய புதுமை பெண் திட்டம் மூலமாக பெண் குழந்தைகளுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக ஆண் குழந்தைகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் இந்த மாதிரி வந்து படிங்க நாங்க படம் கொடுக்கறோம் சொல்ற அரசு எங்கேயாவது இருக்குமா நம்ம மாநிலத்துல இருக்கு ஏன் அது குடுக்கறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க கல்வி மட்டும்தான் நம்ம சமூகத்தை முன்னேற்ற முடியும் ஒரு சிறந்த ஒரு சமூகமாக முன்னேறிய சமூகமாக உலகக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முன்னோடி சமூகமாக நம்ம திகழ முடியணும்னா அதற்கு கல்விதான் ரொம்ப அடிப்படை वांग अष्टदा, वांग कौन? कैम्प, सित्रा, वांग, वांग हर्षें, हर्षें सेल किया थे? वांग माँग, कमला वर्ता, वांग, आवांग वांग, सेल सेल, वांग